நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவின் வீதியிலே நடந்து சென்று கொண்டிருக்கிற போது ஒரு மதீனா வாசி அன்சாரி தோழருடைய தோட்டத்தை கண்டு அதற்குள்ளே நுழைகிறார்கள். அங்கே ஒரு ஒட்டகம் நிற்பதை காண்கிறார்கள். நபிகளாரை கண்ட அந்த ஒட்டகம் கனைக்க ஆரம்பித்தது. அந்த ஒட்டகத்திற்கு அருகாமையில் சென்றபோது அந்த ஒட்டகத்தினுடைய இரண்டு கண்களிலிருந்தும் கண்ணீர் வடிவதை கண் காண்கிறார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகின்ற அந்த ஒட்டகத்தின் தலையிலும் காதுக்கு பின்னாலும் நபிகளாருடைய கையை வைத்து அதனை தடவினார்கள். அந்த ஒட்டகம் அமைதி பெற்றது. அதற்கு பிறகு இந்த ஒட்டகத்தினுடைய உரிமையாளர் யார் என்று கேட்டார்கள். மதீனாவை சார்ந்த ஒரு அன்சாரி தோழர் வந்து, நபியே நாயகமே, அது என்னுடையது என்று உரிமை சொன்னார். அல்லாஹுடைய தூதரவர்கள் அந்த நபித்தோழரை பார்த்து கேட்டார்கள், ஒட்டகத்தினுடைய விடயத்தில் நீ அல்லாஹை பயந்து கொள்ள மாட்டாயா? அதற்கு தேவையான உணவை கொடுப்பதும் இல்லை, அதற்கு தேவையான அளவு தாகத்திற்கு நீர் கொடுப்பதும் இல்லை, அதற்கும் மேலதிகமாக அதனுடைய சக்திக்கு மேல் அதிலே நீ வேலை வாங்கி அதிலே சுமைகளை நீ ஏற்றுகிறாய். எனவே நீ அல்லாஹுவை நீ பயந்து கொள்வாயாக என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை கடும் தொனியிலே எச்சரிக்கை செய்து, மிருகத்தின் விடயத்தில் நீ அல்லாஹுவை பயந்து கொள் என்று சொன்னார்கள். ஆக மிருகத்தோடு அன்பாக இரக்கமாக நடந்த நபியவர்கள் எங்களையும் அவ்வாறு நடந்து கொள்ளுமாறு பணித்திருக்கிறார்கள்.